உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது சகர் நேரத்தில் அப்படின்னாலே நிறைய பேர் வீட்டில் சோறு தான் நம்ம சாப்பிடுவோம். சில பேர் வீட்டில் வந்து சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அதுலேயும் ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து நைட்டு சப்பாத்தி மட்டும்தான் வேணும் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னடா பண்ணலாம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கேட்குறாங்களே அப்படின்னும் போது ரொம்பவே ஈஸியாக முன்கூட்டியே நம்ம பண்ணி வைக்கலாம். அந்த டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முன்கூட்டியே நம்ம சப்பாத்தியை பிசைஞ்சு எவ்வளோ தேவையோ ஒரு கிலோ மாவோ ரெண்டு கிலோ மாவோ நம்ம நார்மலாக எப்போதும் மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு நாளுக்கு ஒரு பகுதி பத்து சப்பாத்தி தேவையா அதுக்கேற்ற மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம வச்சிடலாம். ஸோ இந்த பத்து நாளுக்குள்ள சப்பாத்தியை பத்து சப்பாத்தியை தேவையான அளவுக்கு ஒரே உருண்டையாக உருட்டி கிளிங் ரேப் போட்டு நம்ம ரேப் பண்ணி வச்சிடலாம். வெறுமனையாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது மேலே வந்து கருப்பாயிடும். அதனால இந்த மாதிரி ரேப் பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வையுங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ சகர் வைக்க போகிறோம் அப்படின்னா காலையில் அந்த டைமில் எடுக்காமல் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுங்கன்னா அதை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு காலையில் நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு நம்ம ரோல் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இது ரெண்டு சப்பாத்தி மூணு சப்பாத்தி காலையில் விடிய காலையில் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதை நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். காலையில் சப்பாத்தியே செய்ய டைம் இல்லை, சப்பாத்தியே இருந்தால் நல்லா ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சாப்பில் இந்த மாதிரி நம்ம நார்மலாக சப்பாத்தி செய்யும்போது செஞ்சு வச்சிடுங்க. செஞ்சுட்டு அதை ஈவனாக ரவுண்டாக கட் பண்ணிவிடுங்க. ஸோ சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தகடு போலையும் இருக்கக்கூடாது. மீடியமாக செஞ்சு வச்சுட்டு இதை வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பேக்கிங் பவு பேப்பர் வந்து கடையில் கிடைக்கிது. அமேசானோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து கொஞ்சமாக மாவை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேலே இந்த பட்டர் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே அடுத்தடுத்த சப்பாத்தி செஞ்சு ஒரே மாதிரி வச்சிடலாம். ஸோ ஒரு வேளைக்கு நமக்கு ஒரு பத்து சப்பாத்தி தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு அழகாக ஃபோல்ட் பண்ணி ஜிப்லாக் கவரில் நம்ம எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் வந்து ரவுண்ட் ஷேப் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ நீங்கள் அதை அல்லது ரவுண்ட் பாக்ஸில் கூட நம்ம போட்டு வைக்கலாம். ஸோ அப்படி வைக்கும்போது எப்படி நம்ம ஃப்ரீஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரியான ஷேப்பில் அதனால் கிடைக்கும். மடங்காமல் நீட்டாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இது நம்ம காலையில் இப்போ எப்போ தேவைப்படுதோ சப்பாத்தி செய்ய போகிறோமோ அந்த நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு நார்மலாக சப்பாத்தி செய்கிற மாதிரி நம்ம செஞ்சு எடுத்தோம். உடனடியாக எடுத்து பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வெளியில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா அது பார்க்கும்போதே இப்போ செஞ்ச சப்பாத்தி மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே கையில் தூக்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இப்போ செஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ இதை நார்மலாக நம்ம சப்பாத்தி செய்கிற மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம மாவு எடுத்தோம்னா இந்த அளவுக்கு சாஃப்டாகவும் வராது, கலரும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃப்ரீசரில் வச்சு நம்ம பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லா நேரத்துலையுமே நம்ம டைம் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு அருமையான சைட் டிஷ்ஷாக அதிக காரம் இல்லாமல் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு அரை பாயில் தான், ரொம்ப ஃபுல்லாக பாயில் ஆகிருக்கக்கூடாது. மேலே உள்ள ஸ்கின்னை எடுத்துட்டு இப்போ அதை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடுறேன். பாயில் பண்ணுறது அரை பாயிலாக தான் இருக்கணும், ஃபுல்லாக பாயிலாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இதில் ஈரம் இல்லாமல் உருளைக்கிழங்கு இருக்கணும். நல்லா அந்த வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது ஈரம் போனதுக்கப்புறம் போடுங்க, இல்லைன்னா தெரிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். நார்மலான உருளைக்கிழங்கு கூட நீங்கள் பாயில் பண்ணாமல் பண்ணலாம், ஆனால் டேஸ்ட் வந்து இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பவுலில் தயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்துங்க. அதிக புளிப்பில்லாத தயிராக பார்த்துங்க. ஸோ இதில் காயல் கறி மசாலா பவுடர் நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறோம். இதோட தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காயல் கறி மசாலா பவுடர் நீங்கள் எல்லா வகையான சமையலுக்கும் பயன்படுத்தலாம். இது அப்படியே கட்டி இல்லாமல் கரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிற மசாலாவுக்கு. இப்போ அதே பேனில் சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் மூணு, அதனால் இதோட சேர்த்துங்க. ஏன்னா கிரேவி அதிகமாக கொடுக்கக்கூடியது இது ஒன்று தான். ஸோ அதனால் வெங்காயம் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு. ஸோ அதையும் சேர்த்து கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க நம்ம இதோட சேர்த்துருக்கோம்.
தயிர் மிக்ஸ்.
அந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி அலசி இதோட சேர்த்துங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நம்ம காயல் சமையல் பிரியாணி மசாலாலேயே நீங்கள் அரை டீஸ்பூன் போட்டாலே போதும், கரம் மசாலா நமக்கு ரெடி. ஒரு பத்து நிமிஷம் இந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க நம்ம இதோட சேர்த்துட்றோம். ஸோ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். உப்பு காரம் உங்களுக்கு தேவை அப்படின்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலைகளும் கொஞ்சம் ஒன்று கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக தான் எடுக்கணும், இல்லைன்னா ஒரு கசப்பு சுவை வந்துடும். இதை நல்லா கையில் தேய்ச்சிட்டு மேலே தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சுவையாக இருக்கும். நைட் நேரத்தில் மைல்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும், அதிக காரம் இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம். எப்போதும் சாப்பிட்ற உருளைக்கிழங்கு ஃப்ரை குருமா விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. தக்காளியும் தேவைப்படாது இதுக்கு. ஸோ இது வந்து நைட் டைமில் நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சகர் நேரத்துலையும் சரி டின்னர்லையும் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.